வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய ராணுவம் புதுசாக உருவாக்கி இருக்கிற முப்பது கிலோவாட் லேசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதே சமயம் நேத்தைக்கு இந்திய ராணுவம் எல்ஓசி பகுதியில் பாகிஸ்தானோட ஒரு ட்ரோனை லேசர் வெப்பனை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இதெல்லாம் என்ன அண்ட் இந்த லேசர் வெப்பன் எந்த அளவுக்கு நமக்கு கை கொடுக்குன்றதை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல் விஷயம், லேசர் தொழில்நுட்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகத்தில் வெகும் சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இந்த தொழில்நுட்பம் இருக்குது. அதில் அமெரிக்காவை சொல்லலாம், ரஷ்யாவை சொல்லலாம், சீனாவை சொல்லலாம். அண்ட் அமெரிக்கன்ஸ் தான் இப்போ லீடிங்கில் இருக்காங்க. லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் சமீபத்தில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கோம், ஐநூறு கிலோவாட் பவர் இருக்கக்கூடிய ஒரு லேசரில் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இந்த ஐநூறு கிலோவாட் பவரில் ஒரு லேசரை உருவாக்கிட்டாங்க அப்படின்னா க்ரூஸ் மிசைல்ஸை முதற்கொண்டு உங்களால் லேசரை வச்சு அடித்து நொறுக்க முடியும். இன்னைக்கு தேதிக்கு ஈரான் மற்றும் மிடில் ஈஸ்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம், அவங்களோட பிரம்மாஸ்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சூசைட் ட்ரோனும் number of ballistic and cruise மிசைல்ஸும் தான். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அவங்க உருவாக்கக்கூடிய இன்டர்செப்டார் மிசைல்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சீப்பான விலையிலையும் அதிக எண்ணிக்கையிலையும் சூசைட் ட்ரோன் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்குற காரணத்தினால் இன்னைக்கு தேதிக்கு மிடில் ஈஸ்டில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களால சில தாக்குதல்களை பண்ண முடியுது அண்ட் சில பார்கெனிங்கையும் பண்ண முடியுது. இப்போ இந்த பார்கெனிங்க்கு ஒட்டு மொத்தமாக ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இந்த லேசர் தொழில்நுட்பம் அப்படின்றது வருது. இந்த லேசர் தொழில்நுட்பத்தோட அடிப்படை எங்கேருந்து ஆரம்பிக்குது, இப்படி ஒரு டெக்னாலஜி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கண்ட்ரீஸ் அவங்களோட ரீசோர்ஸை போர் பண்ணுற இடம் எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் வார் தான். இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரில் சின்ன சின்ன ட்ரோன்ஸ் எந்த அளவுக்கு டேமேஜஸை ஏற்படுத்துச்சு அப்படின்னு எல்லாருமே பார்த்தோம். சின்ன சின்ன ட்ரோன்ஸ் அப்படின்றப்ப டிஜேஐ மேவிக் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐநூறு கிராம் எடை இருக்கக்கூடிய ட்ரோனு, இதுலேருந்து பெரிய பெரிய அக்ரிகல்ச்சரல் ட்ரோன் வரைக்கும் ரஷ்யாவோட நிலைகளுக்கு எதிராக எப்படிப்பட்ட தாக்குதல்கள்லாம் பண்ணாங்க ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணின்றதை பார்த்தோம். இப்போது இந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸ் எல்லாத்தையும் நொறுக்கிறதுக்கு Pantsir S one air defence system, S three hundred, S four ஹண்ட்ரட்லாம் பயன்படுத்த முடியாது. இதெல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம துப்பாக்கி வச்சு சுட முடியும், இல்லை ஷார்ட் கன்னை வச்சு சுட முடியும். ஸோ இந்த மாதிரி சீப்பான ட்ரோன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உலகத்தில் அந்த டைமில் யாருக்கிட்டையுமே கிடையாது. இதை உணர்ந்த உடனே தான் மிடில் ஈஸ்டில் என்ன பண்ணுறாங்க, இமீடியட்டாக இந்த இன்டர்செப்டார்ஸை சேச்சுரேட் பண்ணாலே நம்ம போதும், இன்டர்செப்டாரை தாண்டி போய் அடிக்கிற அளவுக்கு நமக்கு மிசைல் டெக்னாலஜி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்டர்செப்டார்ஸை சேச்சுரேட் பண்ணுற அளவுக்கு கம்மியான டெக்னாலஜியில் சீப்பாக நம்ம பலிஸ்டிக் மிசைல்ஸையோ இல்லை ட்ரோன்ஸையோ உருவாக்குனா போதும் அப்படின்ற கான்செப்டில் வந்து சேச்சுரேஷன் அட்டாக் நோக்கி போகிறாங்க. இப்போது சேச்சுரேஷன் அட்டாக்குன்னு வர்றப்ப இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் கிட்ட ஏரோ மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. க்ரூஸ் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்கன்ஸ் கிட்ட பேட்ரியாட் இருக்குது. அவங்களோட S M two, S M three, S M five மாதிரியான சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ்லாம் இருக்குது. என்னதான் இது காஸ்ட்லியாக இருந்தாலும் அவங்க உருவாக்குறதை கம்பேர் பண்ணுறப்ப இவங்க அதிகமான சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் வச்சிருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன ட்ரோன்ஸை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க? இந்த ரெண்டாயிரம் டாலர் விலை இருக்கக்கூடிய ஷாஹி ட்ரோனு, அது ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகும், நூற்றி இருபது கிலோ அளவுக்கு பெய்லோட் கெப்பாசிட்டி இருக்கும். இந்த ட்ரோனை அட்டாக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் டாலர் இருக்கிற ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைலை அவங்களால அனுப்ப முடியுமா? முடியாது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன த்ரெட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் யூஎஸ் என்ன பண்ணுறாங்க, முதல் தடவையாக அந்த laser weapon or direct energy weapon அப்படின்ற ஒரு கான்செப்ட் உள்ள போய் அதை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது யூஎஸ்க்கு தான் இந்த நெசசிட்டி இருக்குது. ஏன்னா உலகம் பூரா ஏழரை எழுத்து வச்சுருக்காங்க, அவங்க தான் இந்த மாதிரி வெப்பன்ஸை தயாரிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியாவுக்கு யூஎஸ்க்கு எந்த அளவுக்கு நெசசிட்டி இருக்கோ அதை விட அதிகமாகவே நெசசிட்டி இருக்குது டைரக்ட் எனர்ஜி வெப்பனுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ரஷ்யா யுக்ரைன் போரை பார்த்து அவங்களும் சின்ன சின்ன டாக்டிக்ஸில் இறங்க ஆரம்பித்தாங்க. முதல் விஷயம் இந்த டிஜேஐ மேவிக் சின்ன சின்ன ட்ரோன்ஸ் தான். சைனீஸ் கம்பெனிஸ் இதை லட்சக்கணக்கில் உருவாக்கி மார்க்கெட்டை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸ் எடுத்து அந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸில் சில கிராம் அளவுக்கு ஹெராயினோ இல்லை கொக்கைனையோ இல்லை கருப்பு பணத்தையோ இல்லை பிரிண்டட் மணியையோ போட்டு இந்தியன் பார்டருக்குள்ளே அனுப்புகிறாங்க. அப்படி வர்ற ஏகப்பட்ட விஷயத்தை நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு கேஸ் இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியும். ட்விட்டர் பக்கம் போனோம் அப்படின்னா அதில் ஹெராயின் வரும், கொக்கைன் வரும், அப்புறம் கள்ளப்பணம் வரும், அப்புறம் சின்ன சின்ன ஆயுதங்கள் பிஸ்தனில் ஆரம்பித்து ஹேண்ட் கிரேடைன் வரைக்கும் எல்லாமே ஸ்மகிள் பண்ணுறதுக்கு இந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த சின்ன சின்ன ட்ரோன்னா சுட்டு தள்ளணும் அப்படின்னா நம்ம ஆகாஷ் ஆடு சிஸ்டத்தையா கொண்டு வர முடியும்? ஆப்வியஸாக முடியாது. நம்ம கன்னை வச்சு தான் சுடணும். அப்படி கன்னை வச்சு சுடுறப்ப இது மேலே பறந்துக்கிட்டு இருக்கிறதுனால இதை எய்ம் பண்ணி சுடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சுட்டு வீழ்த்துறது பெரிய சிரமம். ஸோ இமீடியட்டாக டிஆர்டிஓ பண்ண வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிலோவாட்டுக்கு ஒரு லேசர் வெப்பனை உருவாக்குறது தான். இந்த ரெண்டு கிலோவாட் லேசர் வெப்பன் அப்படின்றது டிஜேஐ மேவிக் மாதிரியான சின்ன சின்ன ட்ரோன்ஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு போதுமான அளவில் இருந்துச்சு. அண்ட் சமீபத்தில் இந்த சின்ன ரெண்டு கிலோவாட் லேசர் வெப்பனை பயன்படுத்தி தான் எல்ஓசியில் பாகிஸ்தான் அனுப்பின ஒரு ட்ரோனை, ஐ மீன் பாகிஸ்தான் இந்தியன் பார்டருக்குள்ளே அனுப்பல அந்த ட்ரோனை, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் சர்வேலன்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த பாகிஸ்தானி ட்ரோன் ஒன்று சுட்டு வீழ்த்திருக்காங்க நம்மளோட இந்தியன் ஆர்மி. அதாவது டிஆர்டிஓ கண்டுபிடிச்ச வெப்பனை இண்டெக்ட் பண்ணி அது மூலமாக ஒரு ஹிட்டையும் அடிச்சிருக்காங்க. ரெண்டு கிலோவாட்டோட சக்ஸஸுக்கு அப்புறமா கடந்த வருடமே இந்தியன் டிஆர்டிஓ அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, முப்பது கிலோவாட் லேசர் வெப்பனை உருவாக்குறதுக்கு நாங்கள் முழுமையான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம், மொத்த ஃபண்ட்ஸ் ரீசோர்ஸையும் அதுக்கு நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுபடி இன்னைக்கு டிஆர்டிஓ தரப்புலேருந்து அஃபீஷியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது கிலோவாட் லேசரை உருவாக்கியாச்சு, அதன் மூலமாக ஒரு ஃபிக்ஸ்டு விங் ரீகான் ஏர்கிராஃப்டையும் சுட்டு தள்ளியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை நம்ம காட்டுறாங்க. இதில் நம்ம தெளிவாக பார்க்க முடியும் டிஆர்டிஓ உருவாக்குன இந்த லேசர் வெப்பன் அப்படின்றது அந்த ஏர்கிராஃப்டை அப்படியே வானத்தில் எரிச்சு சாம்பலாக்கியிருக்கோம் அப்படின்னு. ஸோ இந்த லேசர் வெப்பனை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ட்ரோனை வானத்தில் செதறடிக்க விட முடியலை அப்படின்னாலும் அதோட கேப்பபிலிட்டிஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டு அதோட வேலையை செய்ய விடாமல் தடுக்க முடிகிற அளவுக்காச்சும் இந்த லேசர் வெப்பன் வேலை செய்யும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பது கிலோவாட் வெப்பன் நம்மக்கிட்ட இருக்கிற காரணத்தினால் ஸ்மால், மீடியம் மற்றும் அக்ரிகல்ச்சருக்கு பயன்படுத்தக்கூடிய ஐம்பது கிலோ அறுபது கிலோ ட்ரோன்லாம் இருக்கும், குவாட் காப்டர்ஸ்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும். அண்ட் கூடுதலாக ஃபிக்ஸ்டு விங் ட்ரோன்ஸும் அப்படின்றது இருக்குது நம்மக்கிட்ட. ஃபிக்ஸ்டு விங் அப்படின்றப்ப ஏர்க்ராஃப்ட் மாதிரியே இருக்கும், பட் ஏர்க்ராஃப்ட் சைஸில் இருக்கா, சின்ன சைஸில் இருக்கும். இதை பயன்படுத்தி ரீகான் மிஷனில் ஈடுபடுவாங்க. ஸோ இந்த ட்ரோன்ஸையும் நம்மளால் கவுண்டர் பண்ண முடியும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக. அந்த ட்ரோன் விலையை விட கம்மியான காஸ்ட்டே நம்ம வந்து அந்த ட்ரோனை அடித்து நொறுக்க முடியும். அதுதான் இந்த இடத்துல இருக்கிற ஹைலைட்டு. இப்போ முப்பது கிலோவாட்டுக்கு அப்புறமா நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறது என்னன்னா நூறு கிலோவாட், நூறு முந்நூறு அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நூறு முந்நூறு அப்படின்ற கிலோவாட்ஸாக நமக்கு இண்டெக்ட் ஆகுது அப்படின்றப்ப துருக்கியோட பைரக்தார் டிபி டூ அப்புறம் துருக்கியோட பைரக்தார் அக்கின்சி மாதிரியான ட்ரோன்ஸையும் இந்த முந்நூறு கிலோவாட் லேசரை வச்சு நம்மளால் காலி பண்ண முடியும். ஸோ இன்னும் மூன்றுலேருந்து நான்கு வருடங்களுக்குள்ள பங்களாதேஷ் பிளான் பண்ணியிருக்கிற, அதாவது ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க அக்கின்சி ட்ரோனை வாங்குறதுக்காண்டி. அக்கின்சி ட்ரோனை நம்மளோட பார்டருக்கு பக்கத்தில் பறக்க விட்டாங்க அப்படின்னா நம்ம பார்டர்லேருந்து லேசரை பண்ண பயன்படுத்தி அந்த அக்கின்சி ட்ரோனை சுட்டு வீழ்த்த முடியும். நம்மளோட Akash air defence system, S four hundred இந்த மாதிரி அதிகப்படியான விலை இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் ஏர் மிசைல் சிஸ்டமை நம்ம பயன்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. அண்ட் இந்த சர்ஃபேஸ் ஏர் மிசைல்ஸ் எல்லாமே வேறு விதமான த்ரெட்டை ஃபோக்கஸ் பண்ணும். Fighter jet, helicopters, recon aircraft, missiles அப்படின்னு சொல்லி ஹை வேல்யூ டார்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணும். லோ வேல்யூ டார்கெட்டுக்கு முந்நூறு கிலோவாட் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு லேசர் வெப்பனே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல எப்படி இரநூறு கிலோமீட்டருக்கு ஒரு இன்டர்செப்டார், முந்நூறுக்கு ஒன்று, நானூறுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி லேசர் வெப்பனுக்கும் சின்ன சின்ன டார்கெட்ஸுக்கு முப்பது கிலோவாட்டு, பெரிய பெரிய டார்கெட்ஸுக்கு நூறு, இன்னும் பெரிய டார்கெட்ஸுக்கு முந்நூறு அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து வச்சோம் அப்படின்னா இதுவும் நம்ம காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற இன்ஃபென்ட்ரி சோல்ஜர்ஸுக்கு இப்போது இந்த முப்பது கிலோவாட் லேசரை வந்து ஒரு டாட்டா ட்ரக்கில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. தனியாக கையிலலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, ட்ரக்கில் தான் மவுண்ட் பண்ணி ஆகணும். பட் சோல்ஜர்ஸுக்கு கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ரெண்டு கிலோவாட் லேசரும் நம்ம ஏற்கனவே இண்டக்ட் பண்ணியிருக்கோன்ற காரணத்தினால இதோட வைட் வெரைட்டி ஆஃப் ரேஞ்ச் அப்படின்றது நமக்கு பேட்டில் ஃபீல்டில் பெரிய எட்ஜை கொடுக்கும் ட்ரோன் வார்ஃபேருக்கு அகேன்ஸ்டாக. அதாவது சீனர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, சின்ன சின்ன ஷார்ட் கன்னை எடுத்துகிட்டு எஃபிவி ட்ரோன்ஸுக்கு எத்தனை சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சண்டை போடாமல் லேசர் பண்ண பயன்படுத்தியே நம்மளால் பொசுக்க முடியும் உங்களை. ஸோ இன்றைக்கான காணொலியை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.